வாக்களிப்பது உங்கள் நாட்டுப்பற்றின் அடையாளம்.
விழிப்பீர், எழுவீர், உங்கள் வாக்கை தவறாது பதிவு செய்வீர்.
வாக்குரிமை சமூக நீதியின் அங்கீகாரம். வாக்களிப்பது நீங்கள் தாய்நாட்டிற்கு செலுத்தும் முதல் மரியாதை. வாக்களிப்பது உங்களின் பிறப்பின் அடிப்படையில் உங்களுக்கு கிடைப்பது.
உடல் ரீதியான, மன ரீதியான, உணர்வு ரீதியான, சமூக ரீதியான, சூழ்நிலை ரீதியான அனைத்து தடைகளையும் தாண்டி முழு சுதந்திரத்துடனும் தெளிவான சிந்தனையுடனும் உங்கள் வாக்கை பதிவு செய்யுங்கள்.
வாக்களிப்பது உங்களின் உரிமை மட்டுமல்ல, வாக்களிப்பது உங்களின் கடமை மட்டுமல்ல, இந்தியராகிய நம் ஒவ்வொருவரின் தலையாய பணி.
வாக்களிப்பது என்பது நீங்கள் நல்ல குடிமகன் என்பதற்கான சாட்சியம்.
ஜாதி, மதம், இனம் இனம் மற்றும் பணத்திற்கு அப்பாற்பட்டு நம்முள் எந்த உயர்வோ தாழ்வோ இல்லை. நாம் அனைவரும் சமம் என்பதற்கான ஆதாரம்.
வாக்களிப்பீர், உங்கள் அதிகாரத்தை நிலைநாட்டுவீர். நீங்கள் இந்த மண்ணின் உண்மையான மைந்தன் என்பதை உறுதிப்படுத்துவீர்.